நம்ம ஒரு விஷயம் செய்யும் போது 4 பேர் வாழ்த்துவாங்க, 4 பேர் தூற்றுவாங்க. தூற்றுகிறார்களே என்பதற்காக நாம் அதை செய்யாம விட்டுறக்கூடாதுங்க. ஒருத்தருக்கு குழந்தை இல்லை, அவர் அந்த ஊர்ல அன்னதானம் பண்ண சொல்றாங்க, அவரும் அன்னதானம் பண்றாரு. தெரு முக்குல நின்று ஒருத்தர் அந்த விருந்து எப்படி இருந்துச்சுன்னு ஒவ்வொருத்தர்ட்டா கேட்கிறாரு. முதல் இருக்கிறவன் சொல்றான், பிச்சைக்காரங்க அவன் விருந்தா வைக்கிறான், ஒரு கரண்டி பாயாசம் ஊத்துறான், காட்டன் வேஷ்டி சட்டை கொடுக்குறான், 101 ரூபா கொடுக்குறான், ஏன் ஒரு 1001 ரூபா கொடுக்கக்கூடாது, ஏன் ஒரு பட்டு வேட்டி கொடுக்கக்கூடாது, பிச்சைக்காரங்க, விருந்து is equal to பிச்சைக்காரன் எழுதி வச்சுக்கிட்டான். ரெண்டாவது வந்தவர் சொல்றாரு, பரவாயில்ல விருந்தா ஓகே பரவாயில்ல, பாயாசத்துல 4 முந்திரி பருப்பு போட்டிருக்கலாம், வேஷ்டி சட்டை இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணிருக்கலாம், பரவாயில்ல பரவாயில்ல, விருந்து கூட்டு பரவாயில்லைன்னு எழுதிட்டாங்க. மூணாவது ஒருத்தர் வந்தாரு, நல்ல மனுஷன்பா, ஓரளவுக்கு நல்ல சாப்பாடா போட்டா எல்லாருக்கும் மரியாதை நடந்தா, நல்ல மனிதன்பா, விருந்து is equal to மனிதன் எழுதி வச்சுட்டாரு. நாலாவது ஒருத்தர் வந்தாருங்க, விருந்து எப்படி இருந்துச்சுன்னு, தெய்வங்க அவரு, தெய்வங்க, எனக்கு வயிறார சாப்பாடு போட்டாங்க, என்ன யாருமே பழைய சோறு தாங்க போடுவாங்க, அவர் வந்து புதுசா சாப்பாடு போட்டாங்க, புது வேட்டி சட்டை எடுத்து கொடுத்தாருங்க, கணவனும் மனைவி என் காலில் விழுந்து கும்பிட்டாங்க, தெய்வங்க அவரு, அவர் நல்ல மனசுக்கு அவருக்கு குழந்தை பிறக்குங்கன்னு வாழ்த்துறாரு. விருந்து is equal to தெய்வம்னு எழுதி வச்சுட்டாங்க. நாம செய்யக்கூடிய வேலையில் சிலர் நம்மை பிச்சைக்காரனாய் பார்ப்பார்கள், சிலர் நம்மை தெய்வமாய் பார்ப்பார்கள். அந்த தெய்வமாய் பார்க்கக்கூடிய ஒருவனுக்காக பிச்சைக்காரனாய் பார்க்கக்கூடிய 1000 பேரை நாம் சமாளிக்கலாம். மேகம் மிதந்தாலும் காகம் பறந்தாலும் ஆகாயம்தான் அழுக்காக ஆகாதென்று சொல்லு. சார், சில பேர் தான் வேலையில ரொம்ப நேர்மையாளராக இருப்பாங்க, தான் எடுத்துக்கொண்ட வேலையில ரொம்ப மெனக்கடலோடு இருப்பாங்க, கல்லூரியில் படித்தாலும் கூட மெனக்கெட்டு படிப்பாங்க, படிப்பில் கவனம் செலுத்துவராக இருப்பாங்க. இப்படியான மனிதர்களை இந்த சமூகம் என்ன செய்யும் தெரியுமா? கேலியும் கிண்டலும் விமர்சனமும் தாங்க செய்யும். அவர்களை ஒரு நகைச்சுவை பொருளாக மாற்றக்கூடியதுதான் இந்த சமூகத்தினுடைய பெரிய வேலையாக இருக்கும். நம்ம ஊர்க்காரங்க 2 பேரு பஞ்சாபுக்கு போயிருக்காங்க. ஒரு சர்தார் டிரைவர் டாக்ஸி ஓட்டிட்டு போறாரு. இவங்க உடனே சர்தார் ஜோக் சொல்லி அவரை கிண்டல் பண்ணிட்டே வர்றாங்க, அவருக்கு தமிழ் தெரியாதுன்னு. இறங்கும் போது இவங்க கொடுத்த காசை அவங்ககிட்டயே திரும்ப கொடுத்து, இந்த ஊர்ல முதல்ல நீங்க பார்க்கக்கூடிய ஒரு சர்தார் பிச்சைக்காரருக்கு இந்த காசை கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு போறாங்க. 3 நாள் அந்த ஊரை சுற்றி சுற்றி பார்த்தும் ஒரு சர்தார் பிச்சைக்காரர் கூட அவங்க கண்ணுல படல. 3 நாள் கழித்து அதே டாக்ஸி டிரைவர் நண்பர் இவங்க கண்ணுல படுறாரு. இவங்க ஆச்சரியத்தோட போய் கேட்கிறாங்க, ஒரு பிச்சைக்காரனை கூட என்னால பார்க்க முடியலையேன்னு. சர்தார் சிரிச்சுக்கிட்டே சொன்னாராம், வெள்ளைக்காரர்கள் எங்களை பார்த்து பயந்தார்கள், எங்களுக்கு எதிரே நின்று அவர்களால் தாக்க முடியவில்லை, எங்கள் வீரம் அவர்களை அச்சுறுத்தியது, அதனால் எங்களை நகைச்சுவை பொருளாக மாற்றி அவர்கள் சந்தோஷப்பட்டார்கள். இன்றைக்கும் இந்திய ராணுவத்தில் அதிக பங்களிப்பு கொடுப்பது நாங்கள் தான், நாங்கள் உழைத்து வாழ வேண்டும் என்று மற்றவர்களுக்கு உதாரணமாக இருப்பவர்னு மாறுதட்டி சொல்லிட்டு போனாராங்க. இன்றைக்கு நம்மை பார்த்து கேலி செய்பவர்களிடம், கிண்டல் செய்பவர்களிடம் நிமிர்ந்து சொல்லுங்கள், இன்று நான் நானாய் இருக்கிறேன், நாளை எல்லோருக்கும் நாயகனாய் இருப்பேன் என்று நிமிர்ந்து சொல்லுங்கள்.
காத்திருங்கள், காதலிப்போம். இந்த காதல் எங்கு இருக்கிறதுன்னு கேட்டிருந்தாங்க. 1000 பேர்கள் தன்னை காதலித்தாலும் கண்ணாடியில் தன் அழகை பார்த்து தானே ரசிக்கக்கூடிய பருவ பெண்ணினுடைய பருக்களில் இருக்கிறது இந்த காதல். காலிங் பெல் அடித்து விட்டு கதவு திறந்தவளின் பேர் அழகை கண்டு வியந்து நிற்கும் பீசா பையனினுடைய கண்களில் இருக்கிறது காதல். 1000 பேர்கள் பார்க்க பேருந்து நிலையத்தின் சுவர் மறைவில் தன் காதலனுக்கு தன் டிபன் பாக்ஸில் இருந்து நெல்லிக்காயை எடுத்து ஊட்டி விடக்கூடிய அந்த காதலியின் கைகளில் இருக்கிறது காதல். அத்தனை பேர் பார்த்தாலும் பிளாட்ஃபார்மில் அழுது கொண்டே செல்லக்கூடிய அந்த பெண்களின் கண்களில் இருக்கிறது அந்த காதல். நாட்டு நட வந்த தனது பழைய காதலியை பார்த்துவிட்டு பாம்பு கடித்ததாய் பொய் சொல்லி வீட்டுக்கு சென்று படுத்து அழுகும் இளைஞனின் கண்ணீரில் இருக்கிறது அந்த காதல். வார்த்தைகளும் அர்த்தங்களும் தீர்ந்த பின்பு மௌனத்தின் ஆழத்தில் இருக்கிறது இந்த காதல். பருவத்தின் முற்றத்தில் பாண்டி ஆட்டத்தில் தொடங்கிய காதலர்களின் அன்பு நிரந்தரமாய் ஆசீர்வதிக்கப்படட்டும். 1000 பேர்கள் மத்தியில் சத்தம் போட்டு சண்டையிட்டுக் கொள்ளும் காதலர்களின் திருமணத்தில் மழை வராது இருக்கட்டும். கடைசி வார்த்தையையும் கடைசி மௌனத்தையும் கடைசி பார்வையையும் கடைசி கண்ணீரையும் உதிர்த்து விட்டு பிரிந்த காதலர்கள் தத்தமது துணையோடு மீண்டும் சந்திக்காது இருக்கட்டும். காத்திருங்கள், காதலிப்போம். சார், நம்ம வேலை நிமித்தமா நம்ம ஊரை விட்டு வெளியூருக்கு வந்திருப்போம். இப்போ அப்பாவோ அம்மாவோ ஃபோன் பண்ணுவாங்க. அம்மா நான் வேலையில் இருக்கேம்மா, அப்புறம் பேசுகிறேம்மான்னு வச்சிடுவோம். உனக்கு என்னம்மா வேணும்னு கேட்போம். அவங்களுக்கு என்ன தெரியுமா வேணும்? நம்முடைய குரலும் அந்த கனிவான அந்த வார்த்தையும் தாங்க அவங்க எதிர்பார்க்கறது. யூடியூப்ல காட் ஃபாதர்னு ஒரு ஷார்ட் ஃபிலிம் இருக்கும். ரமேஷ் கண்ணா அவர்களுடைய பையன் எடுத்த படம். ஒரு பையன் தன்னுடைய அப்பாவை ஒரு மிஷனரி இன்ஸ்டிடியூஷன்ல முதியோர் இல்லத்துல சேர்க்கறதுக்காக வந்திருப்பாங்க. இப்ப நர்ஸ் அந்த ஃபார்ம்லாம் ஃபில்அப் பண்ணுவாங்க. எல்லாம் ஃபில்அப் பண்ணிட்டே இருக்கும்போது, அப்பா நான் போய் லக்கேஜ் எடுத்துட்டு வந்துடுறேன்ப்பா. அந்த பையன் போய் அப்பாவுடைய லக்கேஜை கார்ல இருந்து எடுத்துட்டு வருவான். அப்ப அவங்க அப்பாவும் அந்த மிஷனரியினுடைய ஃபாதரும் ரெண்டு பேரும் நின்று பேசிட்டு இருப்பாங்க. இவன் பார்த்துட்டு அந்த லக்கேஜ் எடுத்துட்டு வந்தோன்னே அவங்க அப்பா சொல்லுவார், அந்த லக்கேஜ் என்கிட்ட கொடுப்பா, இனிமேல் நான் தானப்பா எல்லாத்தையும் எடுத்துட்டு போகணும்னு. அவங்க அப்பா அந்த லக்கேஜ் எடுத்துட்டு அவருடைய ரூமுக்கு போவாரு. இப்போ அந்த ஃபாதர்கிட்ட கேட்பான், எங்க அப்பா உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா, இவ்வளவு நேரம் சிரிச்சு பேசிட்டு இருந்தீங்களேன்னு. அவர் கேட்பாரு, உனக்கு அண்ணன் தம்பி யாராவது இருக்காங்களாப்பான்னு. இல்லைங்க, நான் ஒரே பையன் தான் அந்த பையன் சொன்னான். இல்ல, உங்க அப்பா 30 வருஷத்துக்கு முன்னாடி இதே இன்ஸ்டிடியூஷனுக்கு வந்து தனக்கு குழந்தை இல்லை என்று சொல்லி ஒரு ஆம்பளை பையனை தத்தெடுத்துட்டு போனாரு, எனக்கு தெரிஞ்சு அது நீயா தான்ப்பா இருக்கும் அப்படின்னு அவங்க அந்த ஃபாதர் சொல்லிட்டு போறாரு. தான் தத்தெடுத்த மகனை பெத்தெடுத்த மகனாய் இத்தனை வருடம் ஒரு வார்த்தை கூட கூறாமல் வளர்த்த அந்த தந்தையை அத்தெறிந்து விட்டோமே என்ற ஒரு குற்ற உணர்வோடு அவன் அந்த தந்தை போகக்கூடிய பாதையை பார்த்து கொண்டே இருக்கிறான். அந்த யூடியூப்ல அந்த ஷார்ட் பிலிம் முடியுங்க. நம் பெற்றோர்கள் நம்மிடம் எதிர்பார்ப்பது பணமோ காசோ அல்ல, நம் குரலும் நமது இருப்பும் நமது முகமும் மட்டும்தான். ஒரு அம்மா தன்னுடைய பையன்கிட்ட 2 தட்டை கொண்டு வந்து நீட்டுறாங்க. ஒரு தட்டுல முட்டையும் சாதமும் சாம்பாரும் இருக்கு. இன்னொரு தட்டுல வெறும் சாதமும் சாம்பாரும் மட்டும் இருக்கு. இப்ப இந்த பையன் பாக்குறான், முட்டையோடு இருக்கிற தட்டை எடுத்துக்கிறான். உடனே அவங்க அம்மா அந்த இன்னொரு தட்டுல இருக்கக்கூடிய சாதத்தை விளக்கி பாக்குறாங்க. உள்ளர 3 முட்டை இருக்கு. இப்ப இந்த பையனுக்கு ரொம்ப ஏமாற்றம் ஆயிருது. மறுநாள் இதே மாதிரி அவங்க அம்மா ஒரு தட்டுல முட்டையும் சாப்பாடும் இன்னொரு தட்டுல வெறும் சாப்பாடுமா எடுத்துட்டு வந்து நீட்டுறாங்க. இப்போ உனக்கு என்ன வேணும்னு உடனே அவன் யோசிச்சுட்டு வெறும் சாப்பாடு இருக்கக்கூடிய அந்த தட்டை எடுத்துக்கிறான். இப்போ அவங்க அம்மா முட்டையோடு இருக்கக்கூடிய அந்த தட்டை எடுத்துக்கிறாங்க. இவன் சாதத்தை விளக்கி விளக்கி பார்க்கறான், அதுல முட்டையே இல்லை. இன்னைக்கும் ஏமாற்றமாயிடுறான். மூணாவது நாள் இதே மாதிரி அவங்க அம்மா ஒரு தட்டுல முட்டையும் சாப்பாடும் இன்னொரு தட்டுல வெறும் சாப்பாடுமா கொண்டு வந்து நீட்டுறாங்க. இப்போ உனக்கு என்ன வேணும்னு கேட்கறாங்க. உடனே நான் சொல்றான், அம்மா நீ எனக்கு அம்மா, என் மேல அன்பும் அக்கறையும் உள்ளது நீதாம்மா, எனக்கு எது நல்லது எனக்கு எது வேணும்ன்றது உனக்கு தெரியுமா, நீ பார்த்து கொடு, எனக்கு எது பெஸ்ட்னு பார்த்து நீ ஏன் கொடுமான்னு அந்த முடிவை அம்மா கிட்ட கொடுத்துட்றான். இப்ப அம்மா 3 முட்டை இருக்கக்கூடிய தட்டை அவன்கிட்ட கொடுத்து தன்னுடைய தட்டில் இருக்கக்கூடிய ஒரு முட்டையும் எடுத்து அவன்கிட்டயே கொடுத்தாங்களாங்க. என்றைக்குமே சில நேரங்களில் நம்முடைய முடிவை நம் மீது அக்கறை கொண்ட நமது அம்மாவிடமோ அப்பாவிடமோ மனைவியிடமோ நண்பர்களிடமோ கொடுத்து விடுவது நல்லது. நம் மீது அக்கறை கொண்டவர்கள் நமக்காக நம்மை விட நல்ல முடிவையே எடுப்பார்கள். பேருக்கு சார் வயதாயிருக்கும், ஆனாலும் சின்ன பிள்ளைத்தனமா நடந்துப்பாங்க. உயர்ந்த பதவியில இருந்திருப்பாங்க, ஆனா சில்லறத்தனமா நடந்துப்பாங்க. ஓல்டு பீப்புள்ஸ் are not மெச்சூர்டுன்னு சொல்லுவாங்க. வயதாகி விட்ட காரணத்தினால் மட்டும் அவர்களுக்கு பக்குவம் வந்து விடவில்லை என்று அர்த்தம்னு. கடவுள்கிட்ட போய் தன்னை இப்படி மாத்து அப்படி மாத்து, எனக்கு இதை கொடு அதை கொடுன்னு கேட்கக்கூடிய எத்தனை பெரியவங்க இருக்காங்க. ஒரு சுண்டலி போயிருக்கு கடவுள்கிட்ட, என்னை வந்து பூனையா மாத்திரு. எதுக்குன்னு இருக்கார். பூனையை பார்த்தா எனக்கு பயமா இருக்கு, சரின்னு பூனையா மாத்தினார். பூனையா மாறினதுக்கு அப்புறம் அந்த பூனை வந்து கேட்டுச்சு, என்னை வந்து நாயா மாத்திடு, நாய் தான் பலசாலி. சரி நாயா மாத்தினாரு. நாயா மாறின நாய் வந்து சொல்லிச்சு, என்னைய புலியா மாத்திரு, புலியை பார்த்தா எனக்கு பயமா இருக்கு. சரின்னு புலியாவும் மாத்தினார். இப்போ இந்த புலியா மாறின புலி வந்து சொல்லிச்சு, என்னை வந்து வேடனா மாத்திரு, வேடனை பார்த்தா எனக்கு பயமா இருக்கு. சரின்னு வேடனா மாத்தினாரு. இப்ப வேடன் வந்து சொன்னா, என்னை வேடனுடைய மனைவியா மாத்திரு, ஏன்னா மனைவி தான் ரொம்ப பலசாலியா இருக்கா, அவளை கண்டுதான் வேடனே பயப்படுறான், மனைவியா மாத்திருன்னு. சரின்னு மனைவியா மாத்தினார், வேடனுடைய மனைவியா மாத்தினார். இப்ப அந்த வேடனுடைய மனைவி ரூபத்துல இருந்து வந்து சொல்லிச்சு, என்னை திரும்பவும் சுண்டலியாவே மாத்திரு, ஏன்னா வேடனுடைய மனைவி எலியை பார்த்துதான் பயப்படுறா, அதனால என்னை எலியாவே மாத்திருன்னு. இப்ப கடவுள் சிரிச்சுக்கிட்டே சொன்னாராம், நீ உருவத்தில் எலியாக இருந்து மனதளவில் புலியாக இருந்தால் நீ வாழ்க்கையில் ஜெயித்து விடுவாய். ஆனால் உருவத்தில் புலியாக இருந்து மனதளவில் எலியாகவே இருந்தால் நீ வாழ்க்கையில் ஜெயிப்பது கடினம்னாராம். இன்றைக்கு பல பேர் தன் உருவத்தால் வளர்ந்திருந்தாலும் கூட மனதளவில் சிறுபிள்ளைத்தனமாக இருக்கும்போது அவர்கள் வாழ்க்கையில் வெல்வதற்கான வாய்ப்பே இல்லை. அந்த கிளாஸ்ல டீச்சர் ஒரு பையனை கூப்பிடுறாங்க. ஒரு டம்ளர்ல தண்ணி இருக்கு, அந்த தண்ணீரை எடுக்க சொல்றாங்க. அந்த பையன் தண்ணீர் எடுத்து நீட்டுறான். கை வலிக்குதாப்பான்னு கேட்டாங்க. இல்ல டீச்சர் அப்படின்னா அப்படியே பிடிச்சிருன்னு சொல்றாங்க. ஒரு 10 நிமிஷம் ஆகுது, கை வலிக்குதாப்பான்னு கேட்டாங்க. இல்ல டீச்சர் அப்படின்னா அரை மணி நேரம் ஆகுது, கை வலிக்குதாப்பான்னு கேட்டாங்க. லேசா வலிக்கிற மாதிரி இருக்கு டீச்சர் அப்படின்னா 1 மணி நேரம் ஆகுது, 2 மணி நேரம் ஆகுது, கை ரொம்ப வலிக்குது டீச்சர் அப்படின்னா. இப்ப டீச்சர் சொன்னாங்க, இந்த வலி டம்ளாரினாலேயோ தண்ணீராலேயோ வரவில்லை. நீ எத்தனை தூரம் அந்த டம்ளரை பிடித்திருக்கிறாய் என்ற கால அவகாசத்தை பொறுத்து தான் அந்த வலி வருகிறது. நாங்க நம்மளை ஒருத்தங்க ஏமாத்திருப்பாங்க, நம்மளை ஒருத்தங்களை காயப்படுத்தியிருப்பாங்க, நமக்கு ஒருத்தவங்க துரோகம் பண்ணியிருப்பாங்க, ஏதோ ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பாங்க, அதனால நமக்கு வலி வர்றதில்லைங்க. ஆனால் அந்த வார்த்தையை எத்தனை நாட்கள் நாம் நினைவு வைத்துக் கொள்கிறோம், அந்த வலியை எத்தனை நாட்கள் நாம் நினைவு வைத்துக் கொள்கிறோம் என்பதை பொறுத்தே நமக்கான வலி அமைகிறது. 2023இல் நம்மை காயப்படுத்தியவர்களை அப்படியே விட்டுவிட்டு 2024இல் நம் மனதை செம்மைப்படுத்தினால் 2024 நமக்கான ஆண்டாக அமையும். 365 நாட்களும் 365 வாய்ப்பாக அமையும். குணப்படுத்த முடியாத வியாதிக்கு குணம் என்று பெயர், கேரக்டர். குணப்படுத்த முடிந்த குணத்திற்கு மனம் என்று பெயர். அந்த மனதை செம்மைப்படுத்துவோம். 2024 நாம் கைவசப்படுத்துவோம். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.